அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். Batticaloa Tamil Samayalல இன்றைக்கி நாங்கள் பார்க்க இருக்கிற சமையல் வந்து இறால் ரோஸ்ட் பண்ணிட்டு ஒரு பரட்டில் தான் பார்க்க போகிறோம். பட்டிக்கலோ அப்படின்னாலேயே அங்கே ஒரு இறாலே ஸ்பெஷல் தான். அந்த மாதிரி இறாலில் வந்து குழம்பு, பொரியல், பிரட்டல், சொதி இந்த மாதிரி சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த ரோஸ்ட் வந்து கொஞ்சம் வேறு லெவலில் இருக்கும். உரை ரெண்டு கிலோ இறால் வாங்கி எடுத்திருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஒரு இறாலுமே வந்து இருநூறு கிராம் இருந்தது. அதோட தலை, அதோட ஓடு எல்லாத்தையுமே கலட்டிட்டு இந்த மாதிரி முதுகு பக்கமாக நான் வெட்டி எடுத்திருக்கிறேன். இப்படி க்ளீன் பண்ணி எடுத்தது ஒரு கிலோ இருக்குது. இப்போ இதில் உப்பும் மஞ்சளும் சேர்த்து ஊற வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். பொரிக்காமல் ரோஸ்ட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ அதுக்கு ஒரு நல்ல ஒரு இரும்பு சட்டி வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடாகினதுமே இதில் ஒரு ஒரு இறாலாக வச்சு ரோஸ்ட் பண்ண போகிறேன். நாங்கள் இறாலை நெருப்பில் வைக்கும்போது இறால் வந்து சுருளும். ஆனால் அப்படி சுருளை விடாதபடி இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசிக்கிற இந்த மாதிரியான கட்டர் இல்லைன்னா ஏதாவது இந்த ரோஸ்டிங்குக்காக யூஸ் பண்ணுற கட்டர் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சுருளும். இந்த மாதிரி சுருளாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் கொஞ்சம் நேரம் இப்படி அமர்த்தி பிடிச்சிருந்தோம்டா இறாலை அப்படியே நமக்கு நீளமாக கிடைக்கும். இல்லாட்டி சுருண்டு வந்துடும் இறால். இந்த மாதிரி சுருளாமல் இருக்கிறதுக்காகத்தான் நான் இந்த மாதிரி அமர்த்தி பிடிச்சிருக்கிறேன். இப்போ அமர்த்தி பிடிக்கும்போது நெருப்பில் பட்டு கொஞ்சம் சீக்கிரமாக ரோஸ்ட் ஆயிரும் இறால். அதனால் ஒரு ஒரு இறாலாக நான் போட்டு இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். கொஞ்சம் சின்ன இறாலும் இருக்குது, அதை நாங்கள் இந்த மாதிரி செய்ய தேவையில்ல. குட்டி குட்டியாக இருக்குது, அதை சும்மா போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்கும் போது நம்ம எடுக்கிற அந்த கிரேவிக்கு இது ரொம்ப செட் ஆகும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போது இந்த இறால் வந்து ரோஸ்ட் ஆகிட்டு இப்போ அடுத்த இறாலை வச்சு இந்த மாதிரி அமர்த்தி பிடிக்கிறேன். அப்போ தான் அந்த நெருப்பும் படும்போது நான் அமர்த்துற அந்த அமர்த்து அந்த பாரத்துக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக இறால் எல்லாமே ரோஸ்ட் ஆகும். இப்படி எல்லா இறாலையுமே நான் ரோஸ்ட் பண்ணி எடுக்கிறேன்.
கொஞ்சம் மினக்கட்டு வேலை தான், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரி வீட்டில் இறால் செய்து கொடுக்காம கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக செஞ்சு கொடுக்கும்போது பிள்ளைங்களும் சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் மினக்கடான வேலை தான், ஆனால் சூப்பராக இருக்கும். இறாலை சுருளை விடக்கூடாது. சுருளை விடாமல் இந்த மாதிரி அமர்த்தி பிடிச்சி பிடிச்சி ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும் நம்ம. இப்போ மற்ற சின்ன இறாலெல்லாம் நான் சேர்த்துருக்குறேன். இந்த சின்ன இறாலெல்லாம் சுருண்டுத்து அதை வந்து நிமித்த முடியலை. இப்போ அப்படியே நாங்கள் ரோஸ்ட் பண்ணி எடுப்போம். இப்போ ரோஸ்ட் பண்ணி எடுத்ததெல்லாம் நாங்கள் வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு வேறொரு சட்டி வச்சு நம்ம ஏற்கனவே இறால் ரோஸ்ட் பண்ணின எண்ணெயை இதில் சேர்த்துட்டு அது கூட இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ நான் வந்து ஐநூறு கிராம் வெங்காயத்தில் இருநூற்றி ஐம்பது கிராம் வெங்காயத்தை கொஞ்சம் பெருசு பெருசாக வெட்டி இருக்கிறேன். இப்போ இதை முதல்ல வதக்க போகிறேன். இன்னும் ஒரு இருநூற்றி ஐம்பது கிராம் வெங்காயத்தை நல்ல குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ முதல்ல இந்த பெரிய சைஸில் இருக்கிற வெங்காயம் நல்லா வதங்கினதுமே பெரிய சீரகம் அரை ஸ்பூன் சீரகத்தை வறுத்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக குத்தி எடுத்து சேர்த்துருக்குறேன். பெரிய சீரகமும் அந்த வெங்காயமும் தேங்காய் எண்ணெயில் அது வதங்கும் போது அந்த பெரிய சீரகத்தோட வாசம் ரொம்ப தூக்கலாக இருக்குது. நூறு கிராம் பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாயோட உரைப்பு தான் நமக்கு இந்த இறால் ரோஸ்ட்டுக்கு இருக்க போது. அதனால் நல்ல உரைப்பாக இருக்கிற பச்சை மிளகாய் நூறு கிராம் நல்ல குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். பத்து கிராம் இஞ்சி, பத்து கிராம் பூண்டு, அதுவும் நல்ல குட்டி குட்டியாக வெட்டி சேர்ந்துருக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு இதோட வாசம் அந்த இறாலுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிகுதியாக இருக்கிற இருநூற்றி ஐம்பது கிராம் நல்லா குட்டி குட்டியாக வெட்டின வெங்காயம் இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்குறோம். நல்லா வதங்கி சுருண்டு வரணும் வெங்காயம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நம்ம சேர்க்குறோம். உப்பு சேர்த்து வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் நான் சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் அடி பிடிக்காமல் நல்லா வதங்கி வர்ற மாதிரி நல்லா கிளறி கொடுத்து நம்ம வதக்கி எடுக்கணும்.
ரொம்ப எண்ணெயும் இல்லாமல் நம்ம குட்டி குட்டியாக வெங்காயத்தை வெட்டினதுனால நல்லா வதங்கி நமக்கு கிரேவி மாதிரி அது வருது. இப்போ தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். ஒரு மூணு கத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். நம்மளுடைய கறி மிளகாய் பவுடர் இது வந்து ஒரு பதினஞ்சு கிராம் சேர்த்துருக்குறேன். அதாவது மசாலா அந்த இதுக்கு வர்றதுக்காகத்தான் நான் சேர்த்துருக்கேன். ஆனால் இதோட உரைப்பு அதில் இருக்காது. நான் பச்சை மிளகாயோட உரைப்பும் பச்சை மிளகாயோட வாசமும் தான் அதிகமாக இருக்கணும். அதனால் கொஞ்சமாக ஒரு பதினஞ்சு கிராம் அளவுக்கு தான் கறி மிளகாய் தூள் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற இறால் எல்லாத்தையுமே நாங்கள் அதில் சேர்க்க போகிறோம். இப்போ இறாலை சேர்த்து நல்லா வெங்காயத்தில் அந்த மசாலாவில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கணும். இந்த பச்சை மிளகாயோட உரைப்பு, பச்சை மிளகாயோட வாசம் இந்த இறால் ரோஸ்ட்டுக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும். கொஞ்சம் காரசாரமாகவும் இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுக்கு புளி வந்து நாங்கள் தேசிக்காய் புளி சேர்க்க போகிறோம். ஒரு பாதி லெமன் ஜூஸ் வந்து இதுக்கு நாங்கள் புளிஞ்சு விட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ நாங்கள் இப்படி விடும்போது ரோஸ்ட் ஆகாமல் ஒரு வேளை இறால் உள்ளுக்கு அவியாமல் இருந்தால் இந்த மாதிரி நம்ம கிளறி கொடுக்கும்போது அவியாத பகுதிகளும் கூட நல்லா அவிஞ்சு வரும். இப்போ நாங்கள் தேசி புளியை நாங்கள் சேர்ப்போம். ஒரு கட்டு கொத்தமல்லி நல்லா குட்டி குட்டியாக வெட்டி அதையும் மேலால் மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுட்டு நம்ம கிண்டி கொடுத்து நம்மளுடைய இறால் ரோஸ்ட் வந்து ரெடி ஆயிட்டு. இது பார்க்க கிரேவி மாதிரி இருக்கும், ஆனால் நம்ம ரோஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அது சாப்பிடும்போது தான் தெரியும் இது கிரேவி இல்லை அப்படிங்கிறது. நம்முடைய இறால் ரோஸ்ட்டு ரெடி. ரொம்ப காரசாரமாக தூக்கலாக இருக்குது. இது நல்ல வெள்ளை சோறில் நல்ல பரோட்டா அந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நம்ம எப்போதுமே பண்ணுற மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னொரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். பபாய்.